Hello friends, welcome to Kavinthanu Vlog's. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து தக்காளி சீசன் இல்லையா? இப்போ வந்து தக்காளியோட ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி ரேட்டு கம்மியாக இருக்கும் போதே தக்காளியில் என்னெல்லாம் ரெசிபி பண்ணலாமோ அதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தக்காளியில் என்னெல்லாம் ரெசிபி ட்ரை பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே செஞ்சிடலாம். அதில் முதல்ல இன்னைக்கு செய்ய போகிறது தக்காளி ஊறுகாய். இந்த தக்காளி ஊறுகாய் செய்யறதுக்கு முதல்ல கடுகு, வெந்தயம் இது ரெண்டுத்தையும் நல்ல ஒரு அரோமா வர வரைக்கும் பொன்னிறமாக வறுத்து நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். கடுகு வெந்தயம் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு அரைக்காம ஃபர்ஸ்ட் வெந்தயத்தை போட்டு ஓரளவுக்கு கொரகொரப்பு தன்மை வந்ததுக்கு அப்புறமா கடுகு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா கடுகு ரொம்ப ஈஸியாக பவுடர் ஆகிடும், வெந்தயம் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால தான் வெந்தயம் போட்டு நல்லா கொரகொரப்பு ஆனதுக்கு அப்புறமா இந்த கடுகு போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஊறுகாய்க்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். எந்த ஊறுகாய் போடுறதா இருந்தாலும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள், வெறும் மிளகாய் தூள், கடுகு, கல்லுப்பு, இந்த பெருங்காயம். இது வந்து கட்டி பெருங்காயமும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த தூள் பெருங்காயமும் யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்து அரைச்சி வச்சிருக்க இந்த வெந்தயம் கடுகு பவுடர். ஃபைனலாக இந்த புளி. இந்த புளி வந்து நம்ம மெயினாக ஆட் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு புளி ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். கம்மியான இன்க்ரீடியன்ட் வச்சு ரொம்ப அருமையான தக்காளி ஊறுகாய் செஞ்சிடலாம். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற செய்முறை விளக்கம் பார்த்துடலாம் வாங்க. அதிக குவான்டிட்டியில் செய்ய போகிறதால ஒரு ஏழு கிலோ தக்காளி போல எடுத்து வச்சிருக்கேன். இது நல்லா பழுத்து செக்கச்செவேன்னு இருக்கணும். நல்ல தரமான தக்காளி யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். கெட்டு போகிற மாதிரி தக்காளி ஏதாவது இருந்தால் அதை ஒதுக்கிடுங்க, அதை தூக்கி போட்டுடலாம். நல்ல செக்கச்செவேன்னு பழுத்து இருக்கணும், ஆனால் ரொம்ப கொழ கொழான்னு இருக்க வேண்டாம். நல்ல தரமான தக்காளி யூஸ் பண்ணும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டாக இருக்கும். தக்காளியெல்லாம் தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா ஓரளவுக்கு ஃபைனாக சாப் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு ஃபைனாக உங்களால் சாப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம். தக்காளியை கட் பண்ணும்போது நம்ம மெயினாக கவனிக்க வேண்டியது தக்காளியோட ஐ, அந்த கண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து ரிமூவ் பண்ணிடணும். தக்காளி ஊறுகாய்க்கு அந்த கண்ணை வந்து போட மாட்டாங்க. ஸோ நம்ம ரெண்டாக கட் பண்ணிட்டு அந்த ஐயை வந்து ரிமூவ் பண்ணிட்டு நம்ம ஃபைனாக சாப் பண்ணிக்கலாம். ஊறுகாய் செய்யும் போது அது எந்த ஊறுகாயாக இருந்தாலும் சரி, ஒரு சில ட்ரிக்ஸ்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த டேஸ்ட்டில் காம்ப்ரமைஸே இருக்காது, டேஸ்ட் வைஸ் அடிச்சிக்கவே முடியாது. அந்த மாதிரி இந்த தக்காளி ஊறுகாய் ரொம்பவே டேஸ்டியாக வரதுக்காக ஒரு டிப் இந்த வீடியோவோட எண்டிங்கில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தக்காளி ஊறுகாய் தானே போட போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய பெரிய கீத்தா போட்டுறக்கூடாது. ஓரளவுக்கு ஃபைனாக இந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஓரளவுக்கு ஃபைனாக சாப் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா தான் தக்காளி சீக்கிரமாக வெந்து வரும். தக்காளி எல்லாமே முழுமையாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு புளி வந்து ஊற வச்சுக்கலாம். இந்த புளி ஊறுறதுக்கும் தக்காளி நல்லா வெந்து வரத்துக்கும் கரெக்டாக இருக்கும். பொதுவாக ஊறுகாய் செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி உட் ஃபயரில் செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து அடுப்பு மேலே வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை அப்படியே சேர்த்து வேக விட்டுடலாம். முதல்ல தக்காளியை வேக வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் தாளிப்பு கொடுக்க போகிறோம். அதனால் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க எல்லா தக்காளியும் நல்லா வெந்து வரணும்.
தக்காளி நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த தக்காளியிலிருந்து தண்ணி வெளிப்படும். அந்த ஸ்டேஜில் நம்ம கல்லுப்பும் புளியும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஊறுகாய்க்கு புளி ஆட் பண்ண போகிறோம். அதோட தக்காளியும் நல்ல புளிப்பு தன்மை இருக்குது அப்படிங்கிறதால உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். உப்பு காரம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண முடியாது. அதனால் அந்த ஊறுகாய்க்கு தேவையான உப்பு காரம் அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. இந்த புளி கரைச்சல் அப்படிங்கிறது ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருந்துச்சு அப்படின்னா தான் ஈஸியாக அந்த தண்ணி வந்து சுண்டி வரும். ரொம்ப தண்ணி ஊற்றி கரைச்சிட்டோம் அப்படின்னா ஆல்ரெடி தக்காளியிலே நிறைய தண்ணி விட்டுருக்கோம். அதோட இந்த தண்ணி ஆட் பண்ணும்போது ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தக்காளியிலிருந்து தண்ணி வெளிப்படும் போது உப்பு புளி ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இருக்கிற அந்த தண்ணி எல்லாம் நல்லா வற்றி நல்லா சுண்டி இந்த தேன் பதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பார்க்கும்போதே தேன் மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டேஜுக்கு வரணும். வெறுமனே தக்காளி மட்டும் நம்ம ஆட் பண்ணி வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த தேன் மாதிரி பளபளன்னு தெரியாது. நம்ம ஆட் பண்ணியிருக்க அந்த புளி கரைச்சல் இருக்கு இல்லையா, அது தக்காளி உப்பு இதெல்லாம் நல்லா சுண்டி வரும்போது அந்த தேன் மாதிரி பளபளன்னு தெரியும். எங்களுக்கு இந்த பதம் வரத்துக்கு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக செய்கிறோம் அப்படிங்கிறதால. நீங்கள் கம்மி குவான்டிட்டியில் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ் போலவே இருந்தாலே போதும். கேஸ் ஸ்டவ்ல செஞ்சால் கண்டிப்பாக டைம் இன்னுமே எக்ஸ்ட்ரா ஆகும். உட் ஃபயரில் செஞ்சதால எங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. நல்ல ஒரு தேன் பதம் வந்ததுக்கு அப்புறமா அந்த தக்காளி மிக்ஸ் எல்லாம் இறக்கி வச்சுட்டு இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காயணும். காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு போட்டு அந்த கடுகு நல்லா படபடான்னு வெடிஞ்சு வரணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா உடனே நம்ம தக்காளி மிக்ஸ் எடுத்து ஆட் பண்ணிக்கணும். எந்த ஊறுகாய் செஞ்சாலும் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக தக்காளி மிக்ஸ் எடுத்து ஆட் பண்ணிட்டு ஒரு டூ செகண்ட் போல் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா இருக்கிற தக்காளி மிக்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மொத்தமாக ஆட் பண்ண முடியாது, நல்லா தெரிச்சு விட்டுரும். அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்க மிக்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் மஞ்சள் தூளையும் மிளகாய் தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தூள் வகைகள் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அகைன் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பொடி இருக்கு இல்லையா, அதையும் பெருங்காயத்தையும் போட்டு இறக்கிடணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். கீழே அடி பிடிச்சிடும். ஏன்னா ஓரளவுக்கு திக்காயிடுச்சு இல்லையா, அதனால் அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கிறது நல்லது. இப்போ இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா, இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தையும் நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த கடுகு வெந்தயம் பவுடரையும் ஆட் பண்ணி இறக்கி விட்டுடலாம். அவ்வளோதான், தக்காளி ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடும். நான் ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த டிப் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்க அந்த கடுகு வெந்தயம் பவுடர் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இறக்க போறோம் அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி போட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டா போதும். வெந்தயம் கடுகு பவுடர் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் அடுப்புலேயே விட்டு நம்ம வேக விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு விதமான கசப்பு தன்மை வந்துடும். அதே போல இந்த பவுடரை போடுறதுக்கு முன்னாடி இதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா தக்காளி சட்னி செய்வோம் இல்லையா, அந்த ஃப்ளேவர் தான் இருக்கும். இந்த பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து சாப்பிடும்போது தான் தக்காளி ஊறுகாய் மாதிரி இருக்கும். ஸோ மெயினாக தக்காளி ஊறுகாய்க்கு இதை ஆட் பண்ணியே ஆகணும். எல்லா ஊறுகாய்க்கும் இந்த வெந்தயம் கடுகு வறுத்து போட்டு செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த பவுடர் போட்டதும் அடுப்புல இருந்த விறகு எல்லாத்தையும் எடுத்துட்டோம். நீங்கள் கேஸ் ஸ்டவ்ல செய்ய போறீங்க அப்படின்னா நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க.
விறகு எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த அடுப்பில் இருக்கக்கூடிய நெருப்பு அதுலேயே இந்த ஊறுகாயை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தா அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆகிட்டு இருந்தது. இந்த ஊறுகாயை ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லா சுட சுட சாப்பாட்டில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, அமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல சுட சுட சாப்பாட்டோட சாப்பிட்டு பார்த்தேன், செம்மையாக இருந்தது. இந்த தக்காளி ஊறுகாயிலேயே பூண்டு ஆட் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா வேற லெவலில் இருக்கும். நாங்கள் எப்பயுமே பூண்டு ஆட் பண்ணி செய்யறது உண்டு. ஆனால் இந்த வாட்டி வந்து பூண்டு வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம். ஏன்னா இந்த வாட்டி குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக செஞ்சுருக்கோம். இந்த பூண்டெல்லாம் ஆட் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாகவே ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடும். அதனால் வேணுங்கிறப்ப பூண்டு ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி ஸ்கிப் பண்ணிட்டோம். கொஞ்சம் அதிக குவான்டிட்டியில் பூண்டு எடுத்துக்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து எண்ணெயில் நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணி இந்த தக்காளி ஊறுகாயோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். பூண்டு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்கும், ஹெல்த் பெனிஃபிட்ஸும் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ வந்து தக்காளியோட ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. மழை சீசன்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக தக்காளியோட ரேட் எகிரிடும். அதனால ரேட் கம்மியாக இருக்கும் போதே இந்த மாதிரி தக்காளி ஊறுகாலாம் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சைட் டிஷ், மெயின் டிஷ் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Kavinthanu Vlogஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Bye from Thulasi.